Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் கிணறு சர்வீஸோட 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. EB free service இருக்குதுங்க. கிணறு இருக்குதுங்க. கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா 50 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா 50 சென்ட்டுங்க. நிறைய பேர் 50 சென்ட் தண்ணி வசதியோடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. நீங்கள் நாளைக்கே வந்து விவசாயம் பண்ணலாங்க. பாருங்கள், இப்போ ப்ரெசென்ட்டாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னந்தோப்பு பண்ணலாங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுங்க. இந்த மாதிரி 50 சென்ட் தண்ணியோடு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. எம்டி லேண்டு தான் இருக்குதுங்க. தண்ணியோடு எங்கேயுமே இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கின உடனே நீங்கள் விவசாயமே பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 27 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.